வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். வந்தோரை வாழ வைக்கும் திருப்பூர், திருப்பூர் பின்னலாடை தொழில்துறை வரலாறும் அதன் வளர்ச்சிகளும் என்ற தலைப்பில் தொழில்துறையினருக்கும் நேயர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு நெடுந்தொடராக திருப்பூர் என்ற இந்த புண்ணிய பூமியினுடைய தொழில் தொடக்கம், அதனுடைய வளர்ச்சி, சேவைகள், அந்த வரலாற்று பதிவுகள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து வழங்க வேண்டும் என்பதுதான் இந்த தொடரின் நோக்கம். அந்த வகையிலே திருப்பூர் தொழில்துறையிலே தாய் சங்கமாக அறியப்பட்டிருக்கிற திகழுகிற சைமா சங்கத்தில் நாம் இருக்கிறோம். அன்பானவர்களே, நமது நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் 25 ஆண்டு காலம் இந்த பின்னலாடை தொழில்துறையின் பிரிக்க முடியாத பந்தமாக திகழ்கிறது என்றால் நுகர்வோர் எக்ஸ்பிரஸையும் வளர்த்து எடுத்தது இந்த தொழில்துறை என்று சொன்னால் அது மிகையாகாது. யாரெல்லாம் தங்களுடைய கடமைகளை சரியாக செய்கிறார்களோ அவர்களையெல்லாம் வளர்த்து ஆளாக்குவதுதான் இந்த தாய் மண்ணினுடைய பண்பாக இருக்கிறது. அந்த வகையிலே நாமும் இந்த 25 ஆண்டு கால இந்த வளர்ச்சிக்கு காணிக்கையாக இந்த வரலாற்று பதிவுகளை நேயர்களுக்கு தொகுத்து வழங்க இருக்கிறோம். உங்களுடைய அன்பும் ஆதரவும் நுகர்வோர் எக்ஸ்பிரஸுக்கும் நம்முடைய யூடியூப் சேனலுக்கும் தேவை. இந்த தொடரில் வருகிற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நாங்கள் மிக நுணுக்கமாக எங்களுடைய அனுபவத்தின் மூலமாக நாங்கள் ஒருங்கிணைத்து அதை நேயர்களாகி உங்களுக்கு வழங்குகிறோம். நிச்சயமாக இது ஒரு மிகப்பெரிய பதிவாக, வரலாற்று சான்றாக, ஆவணமாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. உங்களுக்கு தெரிந்த உங்களுடைய நண்பர்கள், உறவுகள், தொழில் முனைவோர்கள் அனைவருக்கும் இந்த காணொலியை நீங்கள் பகிர வேண்டும். இந்த வரலாற்றை உலகமே அறிய வேண்டும் என்பதுதான் நோக்கம். அந்த வகையிலே நாம் இப்பொழுது முதலாவது சந்திக்க வந்திருப்பது தாய் சங்கமான சைமா சங்கத்தின் தற்போதைய தலைவர், 70 ஆண்டு காலம் பின்னலாடை தொழிலின் தொடக்கம் முதல் இப்பொழுது வரை அறிந்திருக்கிற ஒரு மிகப்பெரிய சான்றோர், மதிப்பிற்குரிய ஐயா வைகிங் ஈஸ்வரன் ஐயா அவர்களைத்தான் நாம் சந்திக்க வந்திருக்கிறோம். அவரிடத்துல நிறைய இந்த தொழிலினுடைய தொடக்கம் சார்ந்த நிறைய கேள்விகளை எழுப்பப் போகிறோம். உங்களுக்காக இதோ ஐயா அவர்களை சந்திக்கிறோம். ஐயா வணக்கம், மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம் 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 வணக்கம். சொல்லுங்க.
எங்களுக்காக நேரம் ஒதுக்கி பின்னலாடை தொழில் வரலாறு எல்லாரும் அறிய வேண்டும் என்கின்ற அந்த உத்வேகம் உங்களுக்குள்ளாகவும் இருந்ததினாலே இந்த நல்ல நேரத்தை எங்களுக்கு வழங்கியமைக்காக நன்றி. அடுத்த கட்டமாக பிரிண்டிங்கு, எம்ப்ராய்டரி, இந்த மதிப்பு கூட்டி இப்போ கலர் பேசிட்டோம். அந்த கலர் பனியன்களில் அழகாக பிரிண்ட் பண்ணி அப்புறம் அதில் ஒரு அழகாக எம்ப்ராய்டரி பண்ணி இதெல்லாம் எப்படி வளர்ந்துச்சுன்னா?
இதெல்லாம் வந்து முதல்லயே வந்து வெள்ளை பனியிலேயே பிரிண்ட் பண்ணி எல்லாம் பண்ணணும். ஆனால் அன்றைக்கெல்லாம் ரொம்ப சிரமம், கையிலேயே எல்லாம் செய்யணும்.
ஆமாம், எல்லாமே கையில்.
அதாவது டேபிள் போட்டு அதுக்குண்டானதை செஞ்சு அதை எடுத்து எடுத்து வச்சு கையிலேயே செய்யணும்.
ஆ ம் ஆ
ஆனால் அன்னைக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் டெவலப் ஆகும், ஒட்டுக்கா வந்துட முடியாது இல்லையா?
ம் ம்
அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக மிஷின் வந்தது.
ஆ
அது அப்படியே வரிசையாக வர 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 பிரிண்டிங் சரி, ரெண்டாவது எம்ப்ராய்டிங் சரி, காம்பாக்டிங் எல்லாமே உங்களுக்கு இதெல்லாம் வர காரணம் என்னென்னா, அதாவது திருப்பூரில் அதாவது ஏற்றுமதியில் மிகப்பெரிய சாதனை பண்ணதுக்கு காரணமாக இந்த வசதிகள்லாம் இங்கே வந்துருச்சு.
ம் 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 ஆ ம் ம்
உலகத்தில் ஒரு புதுசாக ஒரு மிஷின் கண்டுபிடிக்கணும்னா 6வது மாதம் மிஷின் இங்கே திருப்பூர் வந்துடும்.
வந்துடும். ம்
அந்த வசதி எங்கேயுமே இல்லை
ம் ம் ஆமாம்.
இல்லைங்களா? அதே மாதிரி முதல்ல நாம் ஏற்றுமதினா நான் ரொம்ப அருமையாக அந்த குவாலிட்டி அப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னு சொன்னோம்.
ம்
அதை போட்டி போட்டு டொமஸ்டிக்கில் விற்றுட்டு இருக்குது இப்போ.
ஆ உள்நாட்டு வெளிநாட்டு வர்த்தகத்திலே மேனுஃபேக்சரிங் அது வருது, அந்த குவாலிட்டி.
அந்த குவாலிட்டி அந்த குவாலிட்டியும் சொல்கிறேன் நான். அது என்ன குவாலிட்டி ஃபாரினில் கேட்குறானோ அதே குவாலிட்டி இங்கேயும் கொடுக்க முடியும்.
ம்.
இங்கே லோக்கல்லையும் தேவையாகி போச்சுன்னு சொல்ல வர்றேன்.
ம். ஏன்னா அதுக்கு தகுந்த எந்திரங்களும் அனுபவமும் வசதியும் இங்கே இருக்குது.
வசதி வந்துருச்சு, வசதி வந்துருச்சு.
அதனால ஆ.
அதாவது கிட்டத்தட்ட இந்த 10-15 ஆண்டில் இந்தியாவில் மிகப்பெரிய வளர்ச்சி இருக்குன்னு நாம் சொல்லலாம்.
ம். ம்.
வளர்ச்சி இல்லைன்னு சொல்லவே முடியாது.
ம்.
வளர்ச்சி இல்லைன்னா இவ்வளோ வியாபாரம் ஆகாது.
ம்.
காரணம், முந்தி திருப்பூருக்குள்ளே மட்டும் செஞ்சோம், கல்கட்டாவில் கொஞ்சம் செஞ்சுட்டு இருந்தாங்க, அவ்வளோதான். இப்போ எல்லா பக்கமும் தயாராகுது.
ம். ம். ஆமா, இந்தியா முழுக்க பறந்து விரிஞ்சிருச்சு.
அதனால இந்த தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு திருப்பூர் வந்து சாதாரணமாக இந்த தொழில் வராதுக்கு முன்னாடி பல்லடம் தான் தாலுக்கா ஆஃபீஸ், ஹெட் குவார்ட்டர்ஸும் அங்கே தான்.
ஆ. ஆ. ம். ஆ.
இது ஒரு கிராமம்.
பல்லடத்துல ஒரு தாலுகாவா இருந்த இந்த திருப்பூர் இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா அது ஒரு
கிராமம் வர்றதுக்கு காரணம் என்ன? இந்த பனியன் தொழில்.
அருமை அருமை, ரொம்ப அழகா.
நான் இப்போ உங்க கூட பேசுறேன்னா இந்த தொழிலை நம்பித்தான் நான் திருப்பூரே வந்தேன்.
ஆ. உங்களுடைய அனுபவமே பெரிய சரித்திரம்.
இல்லை, தொழில் நம்பித்தான் நான் திருப்பூரே வந்தேன்.
ஆ. ஆ. சொல்லுங்க, உங்களுடைய இந்த பின்னலாடை தொழில்துறை பயணங்கள் எந்த வயசுல வர்றீங்க?
இந்த பின்னலாடை வந்தது நான் 12 வயசில் வந்தேன்.
12 வயசுல. அந்த காலத்துல வந்து 12 வயசுல, ஏன்னா இப்போ கிராமமா இருந்திருக்கும்.
12. ஆமாம். போக்குவரத்துலாம் ஒன்றும் கிடையாது, நடந்து தான் வரணும்.
ஆ ஆ ஆ
நடந்து தான் வரணும். சைக்கிள் வாங்குற வசதி வந்து சைக்கிள் வாங்க நடந்து தான் வரணும்.
ஆ.
ஆச்சுங்களா? இங்கே அந்த வசதிகள்லாம் இங்கே எதுவுமே கிடையாது.
ம். ம்.
நான் அப்போவே வந்து இந்த தொழில் பழகிறதுக்கு வந்தீங்க ஆச்சுங்களா?
ம்.
இன்றைக்கி அன்னைக்கு இருந்த சூழ்நிலைக்கும் இன்றைக்கி திருப்பூர் இருக்கிற சூழ்நிலை கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது திருப்பூரை பொறுத்தளவுக்கு வளர்ச்சிங்கிறது சாதாரண கிராமமாக இருந்தது.
ம். ம். எங்கேயோ இருக்குது. ஆ. ம். ம்.
இன்னைக்கு உலகமே தெரியும், உலகத்திலே திருப்பூர்னு தெரியுங்கிறது ஆகிட்டு இந்த பனியன் தொழில் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த பனியன் தொழில் நம்பி இங்கே வந்தாங்க பாருங்க, எல்லாருமே முன்னுக்கு வந்திருக்காங்க. சுருக்கமாக சொன்னால் எல்லாருமே முன்னுக்கு வந்திருக்காங்க.
ஆமா. அது 12 வயதுனா கிட்டத்தட்ட நீங்க வந்து ஒரு 70 ஆண்டு கால பின்னலாடை தொழில்துறை பயணத்துல நீங்க மூத்த ஒரு சான்றோரா இருந்துகிட்டு இருக்கிறீங்க. நீங்க இந்தியா முழுக்க உங்களுடைய பிராண்ட் இருக்குது வைக்கிங் இல்லைங்களாண்ணா?
இல்லை அன்னைக்கு ஆமாங்க இருக்கு.
ஆ.
காரணம் வேற.
ஆ.
அதாவது அந்த காலகட்டத்தில் வறுமை, அந்த வறுமை போக்குறதுக்காக என்னையாட்டு எத்தனையோ ஆயிரக்கணக்கான பசங்க திருப்பூர் வந்தாங்க.
ம். ம்.
இப்போ இது சொல்கிறேன்னா நான் மட்டும் அப்படி இல்லைன்னு இல்லை, இங்கே ஆயிரக்கணக்கான லட்ச ஆயிரக்கணக்கு மேலே தான் இருக்கும்.
ஆமா ஆமா. ம்.
அதாவது சுற்று வட்டாரம் 15 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் வைங்களேன், வசதி வாய்ப்பு இல்லாமல் ஒன்றுமே வேலை வாய்ப்பும் இல்லாமல் இங்கே திருப்பூர் இந்த பனியன் கம்பெனிக்காக வரலாமேன்னு வந்தது.
ம்.
அது மாதிரி வந்தது. அவங்க எல்லாம் சேர்ந்து தான் இந்த திருப்பூர் அஸ்திவாரம் போட்டது.
ம்.
சுருக்கமாக சொன்னால் அஸ்திவாரம்.
அருமை அருமை அருமைங்க அண்ணா.
ஆச்சுங்களா?
இப்போ வந்து நம்ம வந்து தாய் சங்கத்தினுடைய தலைவராக நீங்கள் வந்து 4வது தலைவர். உங்களுடைய சரித்திரமே ஒரு இன்றைய தொழில் முனைவோர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாடம் தான்.
ஒரு சாதாரண நிலையிலிருந்து நீங்கள் வந்து ஒரு தொழிலை கற்றுக்கொண்டு இன்றைக்கு சைமாவினுடைய தலைவர், தாய் சங்கத்தினுடைய தலைவர் அப்படின்னு உயர்த்தியிருந்தா அதான் நான் இந்த தொடரினுடைய பேரே வந்தோரை வாழ வைக்கும் திருப்பூர் தான். அதுக்கு ரொம்ப பொருத்தமானவர் அண்ணன். சைமா சங்கத்தினுடைய ஆரம்ப நாட்கள்ல இருந்து அதோடு பயணிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு சான்றோர் நீங்கள். சைமாவுடைய தொடக்கம், அதனுடைய நிறுவன தலைவர் காதரையா பற்றி சொல்லுங்க.
இது காதர் பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல மனிதர்.
ம் ம்
இந்த தொழில்துறைக்கு அவரெல்லாம் முன்னோடி, தொழில்துறைக்கு முன்னோடி.
ஆ
அதே மாதிரி அவர் ஃபேக்ட்ரியிலையும் காதர் நிட்டிங் கம்பெனின்னு அவர் பேர்.
ம் ம் ஓ ஓ அதான் KKC.
காதர் நிட்டிங் கம்பெனியில் கேகேசின்னு அதுக்கு பேர். காதர் நிட்டிங் கம்பெனி கேசி சவுத் இந்தியாவில் மிகப்பெரிய பிராண்டு.
ம்
அவர் தான் இந்த தொழில், இந்த நம்ம சைமாவை ஆரம்பித்தது, எல்லாத்தையும் சேர்த்து எல்லாம் ஆமாம், 1956 ஆரம்பித்து ஒரு 10-12 ஆண்டுகள்
தோற்றுவிக்கிறார், எல்லாரையும் ஒருங்கிணைச்சு. ம் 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 ம்
அது செயல்பட்டு அவருக்கு சொந்த வேலையின் காரணமாக மோகன்ஜிட்டு ஒப்படைச்சார்.
ம் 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 அடுத்த பொறுப்பு ஐயாட்ட கொடுத்துருவார்.
மோகன் ஜி கந்தசாமி அவர்கள் கொடுத்துருக்காங்க.
மோகன் கந்தசாமி ஐயாட்ட கொடுத்துட்றாரு.
அவர்
எப்படி அந்த நாட்கள்ல ஒரு சைமா ஒரு சங்கமா ஒருங்கிணையணும், அதன் மூலமாக என்னெல்லாம் வந்து நீங்க சாதிக்க முடிஞ்சிச்சு? தொடக்க காலத்துல ஒற்றுமையா இணைஞ்சதுனால என்னெல்லாம் இது பண்ணிக்கிட்டீங்க? நூல்லாம் மொத்தமா வாங்குவீங்களா? இந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்களா? உங்க ஞாபகப்படுத்தி சொல்லுங்களேன்.
அதாவது சைமாங்கிறது
ஆ ம்
இந்த தொழிலுக்குன்னு திருப்பூரில் ஒரு தொழிலுக்குன்னு ஒரு அசோசியேஷன் முதல் முதல் இதுதான் சைமா தான் முதல், வேறு எதுவுமே கிடையாது.
ஆ ம் வேணும். ம் ம் ம்
அதை ஆரம்பித்ததே காரணம் இந்த தொழிலுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும்.
ம் ஆ ம் தொழிலாளர், தொழிலதிபர், தொழில் முனைவோர், இது மாதிரிலாம் நிறைய பிரச்சனை.
காரணம் லேபர் பிரச்சனை வரும், தொழில் அது மாதிரி எத்தனையோ பிரச்சனைகள் வரும். அதையெல்லாம் நிவர்த்தி பண்ணுவதற்கு நல்ல மனசோடு தான் ஆட்சி இசை அவர்கள் இந்த ஆரம்பித்தார்.
ம்
அதையே கரெக்டாக மோகன்ஜி அவர்கள் அற்புதமாக செஞ்சார்.
ம் ம் ம்
ஒரு டைமில் நூலே கிடைக்கல, மிகப்பெரிய சிரமம் வந்தது.
ம்
கவர்மெண்ட்டு போராடி நூல் மில்லுக்கெல்லாம் பூரா சைமாவுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லி அந்த நூலெல்லாம் சைமா நாங்களே வாங்கினோம்.
ம் ஆ ஓ ஆ ம்
இங்கே வாங்கி ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒரு கணக்கெடுத்து உங்கள்கிட்ட எத்தனை மிஷின் இருக்குது, உங்களுக்கு என்ன தேவை, அவர்கிட்ட என்ன மிஷின் இருக்குது, அவருக்கு என்ன தேவைன்னு சொல்லி ரேஷன் கார்டு மாதிரி வச்சுங்களேன், அதை விநியோகம் பண்ணணும்.
ம் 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 ஒரு லிஸ்ட் எடுத்தாங்க. ஆ ஆ இந்தந்த கம்பெனிக்கு இவ்வளோ நூல் போயாகணும்.
அந்த இவ்வளோன்னு, ஆமாம் இவ்வளவுதான்.
அந்த ஆ ஆ ம்.
அதாவது நீங்கள் சொல்கிறது அந்த நூல் வந்து நாங்கள் வாங்கினோம், கவர்மெண்ட்லேருந்து கவர்மெண்ட் ஆர்டர் போட்டாங்க, மில்லுக்காரர் எங்களுக்கு கொடுத்துட்டாங்க.
ம். ம். ம்.
இங்கே சைமா இருந்து விநியோகம் பண்ணணும்.
ஆ, எவ்வளோ பெரிய காரியம் பாருங்க. ஒரு குழப்பம் இல்லாமல் தனித்தனியாக போய் நீங்கள் நின்றுட்டு இருக்காம அங்கே போய் ஒட்டு மொத்தமாக ஒரே இடத்துக்கு வந்து அந்த லிஸ்ட்டு பிரகாரம் எனக்கு இந்த நாளில் இந்த மில்லோடைய நூல் வந்திருக்கும் அப்படின்ற ஒரு நிச்சயத்தன்மை தொழிலில் வந்து ஒரு உத்தரவாதமான வளர்ச்சி ஏற்படுத்தியிருக்கும் இல்லைங்களா?
அது காரணம் என்னென்னா, வசதி வாய்ப்புள்ளவங்க நூல் மில்லு அவங்களே எடுத்துக்குவாங்க, வசதி வாய்ப்பு எடுக்க முடியல,
ஆ. ஆ, மொத்தமாக பணம் கட்டி எடுத்துக்கிடுவாங்க.
எடுத்துருவாங்க. அதனால எடுக்க முடியல.
ஆ ஆ.
எல்லாத்துக்கும் பயன்படணுங்கிறதுக்காக அரசுக்கிட்ட ஓரியாட்டம் பண்ணி வாங்கி எல்லாருக்கும் பங்கி கொடுத்தோம்.
ம் ம். இப்படி ஒரு சிஸ்டம் கொண்டு வர்றீங்க. ஆ ஆ.
அதில் ஒன்றும் வந்து பாகுபாடெல்லாம் கிடையாது.
ஆமாம். ஆ
பெரிய கம்பெனி இருந்ததுன்னா அது பெரிய கம்பெனிக்கு தகுந்த மாதிரி அவங்க நிறையா மிஷின் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி பங்கு. அதான் ஒரு வீட்டில் 10 பேர் இருக்காங்க, 4 பேரும் இருப்பாங்க, 2 பேரும் இருப்பாங்க. இப்போ ரேஷன் கார்டு கொடுக்காங்களா, அது மாதிரி நாங்கள் கரெக்ட் பண்ணி கொடுத்தோம்.
ஆ ஆ. ம் ம் ம்
அதில் அதெல்லாம் வந்து மோகன்ஜி தான் மெயினாக. அதுக்கு வந்து ரொம்ப இந்த அசோசியேஷனுக்காக அந்த டைமில் இருந்த சிரமத்தை போக்குனது மோகன்ஜி தான்.
ம் ம் ம். இந்த காதர்பேட்டை, காதர் தெரு, இந்த மாதிரிலாம் காதர் காதர்னு இருக்குதே, அதுக்கு காரணம் இந்த ஐயா எஸ்.ஏ. காதர் ஐயா மையப்படுத்தி பண்ணதா? அதெல்லாம் வந்து எப்படி காதர்பேட்டைன்னு பேர் இருக்கு இல்லையா? அப்புறம்
காதர்பேட்டைங்கிறது எனக்கு அது சரியா நினைவில் இல்லை.
ஆ ஆ இல்லை.
அதாவது அங்கே வந்து அவங்க தான் அதிகமாக, அதாவது இது மக்கள், இப்போ முஸ்லீம் மக்கள் தான் அதிகமாக கடை வச்சுருப்பாங்க.
ஆ, இஸ்லாமிய சகோதரர்கள். ஆ ஆ, இஸ்லாமிய மக்கள். ம். வர்த்தகம் பண்ணிட்டு இருக்காங்க.
வர்த்தகமே வந்து அவங்க தான்.
ஆ ஆ ஆ. அதனால தான் காதர்பேட்டைன்னு அது பேர்.
அதுக்கு வர்த்தகமே அவங்க தான் அதிகமாக 90% அவங்க.
ம் ம். மோகன் கந்தசாமி ஐயா வந்து சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்கிறாரு. அந்த காலகட்டத்தில் எப்படி வந்து தொழில்துறைக்கு வந்து எப்படி அவர் வந்து பக்கபலமாக செயல்பட்டார்?
தொழில்துறைக்கு அந்த டைமில் நிறைய பிரச்சனைகள் வந்ததுங்க.
ம் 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 ம்
லேபர் பிரச்சனை, சேல் டேக்ஸ் பிரச்சனை, வேறு நிறைய பிரச்சனைகள் வந்தது. அந்த பிரச்சனைக்கெல்லாம் அந்த டைமில் யார் முதலமைச்சராக இருந்தாங்களோ அவங்கள நேரடியாக சந்தித்து இங்கே இருக்கிற தொழில் நிலைமை சொல்லி அதை நிவர்த்தி பண்ணாங்க.
ம் ம். ஆ. ம் ம். ஓ ஓ, அந்த ம் ம்
எல்லா இதுக்குமே இல்லை அந்தந்த பிரச்சனை வந்த போதெல்லாம் அங்கே சொல்லி அதை நிவர்த்தி பண்ணது அவர் தான்.
ம் ம்
அந்த டைமில் நிறைய பிரச்சனை வரும்.
ம்.
நான் சொன்னது இப்போ பெருசாக வந்து தொழில் சார்ந்த பிரச்சனைகள் முந்தியெல்லாம் வந்து நிறைய வரும்.
தொழில் சார்ந்த பிரச்சனைகள். ஆ. ம்.
இப்போ அதிகம் இல்லை, உங்களுக்கே தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் அன்னைக்கு இருந்த பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனை இருந்தது.
ம் ம்.
ஆனால் அதையெல்லாம் சால்வ் பண்ணது ஐயா தான், மோகன்ஜி அவர்கள்.
ஆ.
மோகன்ஜி அவர்கள் தான்.
பொதுவாகவே ஒரு தொழில் நகரம் அல்லது ஒரு தொழில் நிறுவனம் அப்படின்னா என்னதான் வந்து கரெக்டாக போனாலும் அந்த லேபர் பிரச்சனை, அந்த போராட்டம், ஸ்ட்ரைக்கு இந்த மாதிரிலாம் உருவெடுத்துரும். ஆனால் நம்முடைய திருப்பூருடைய வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா அதிகமாக அந்த வேலை நிறுத்தம், போராட்டம் அந்த மாதிரிலாம் இல்லை. ஒரே ஒரு நான் அறிந்தவரை 1984 ஒரு ஸ்ட்ரைக் வந்து நீண்ட காலம் வந்து தொழில் இயங்காமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சுமூகமாக அது இயங்க தொடங்குச்சு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். அதிகமாக இல்லை. எப்படி தொழிலாளர்களையும் தொழிலாளர்களை நேசத்தோடு வழிநடத்துகிற அந்த பாங்கு தொழில்துறையினருக்கு எப்படி உருவானது, எப்படி அந்த உங்களுடைய அனுபவத்தில் ஒரு 70 ஆண்டு காலம் ஒன்று ரெண்டு தான் சொல்ல முடியும் ஸ்ட்ரைக் வந்துச்சு, தொழில் பாதிச்சிச்சு அப்படின்னு, இல்லைங்களா?
இல்லை, உண்மைதான். அதை காரணம் அணுகுமுறை, அதாவது தொழிற்சங்கத்தினோட கூட சைமா அணுகுமுறை, அது எங்களுக்கு வந்து மோகன்ஜி அந்த அளவுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு.
ஆ ஆ ஆ ம் ம் ம்
அதாவது எப்படி யாரு கூட எப்படி அனுசரித்து போகணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் எங்களுக்கு மோகன்ஜி வந்து பாடமே கற்றுக் கொடுத்துருக்காரு.
ஆ ஆ ம்
ஆச்சுங்களா? இங்கே இருக்கிற நீங்கள் பாருங்கள், தொழிற்சங்கத்தில் ஆகட்டும் இதில் ஆகட்டும், முடிஞ்ச அளவுக்கு இந்த பிரச்சனை வராமல் போகிறதுக்கு வராமல் இருக்கிறதுக்கு காரணமே நாங்கள் அன்னைக்கு அவர் வந்து ஒரு அஸ்திவாரம் போட்டு வச்சுட்டார்.
ம் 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 ஆ ஆ
எல்லா தொழிற்சங்கமுமே நீங்கள் சைமானா அவர் மரியாதை கொடுப்பாங்க.
ம் ம்
அதே மாதிரி அவங்களுக்கு நாங்கள் மரியாதை கொடுப்போம்.
கண்டிப்பாக தொழிலாளர்களுக்கும் தொழில் அமைப்புகளுக்கும் நிறைய தலைவர்களோட பேசும் பொழுது அவங்க மனசுல இருந்து பேசுவாங்க, தொழிலாளர்கள் இல்லைன்னா தொழிலே இல்லையே அப்படின் போது அவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை நம்ம கொடுக்கணும் அப்படின்ற அந்த எண்ண ஓட்டம் தான் அதிக ஸ்ட்ரைக் இல்லாமல் அந்த தொழில் இன்னமும் வளர்ந்து கொண்டு இருக்கிறது.
ஆச்சா, அது காரணம் மோகன்ஜி.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆச்சுங்களா?
அதுக்கப்புறம் மோகன்ஜி ஐயாவுக்கு அடுத்ததாக அவர் கரோனா சாமிநாத ஐயா வந்தார் இல்லைங்களா? அவர் கொஞ்ச நாள் இருந்துட்டு அது அவருடைய
அவர் வந்து கொஞ்ச நாள் இருந்தார். அவர் வந்து சொந்த வேலையின் காரணமாக ரிசைன் பண்ணிட்டார்.
சரி, நீங்க அண்ணன் வந்து 2009 அதாவது வைக்கிங் ஈஸ்வரன் ஐயா அப்படின்னு நினைச்சா அவர் ஒரு தன்னம்பிக்கையினுடைய மறுரூபம், எங்களுக்கெல்லாம் ஒரு மோட்டிவேஷன், ஒரு உத்வேகம் அளிக்கக்கூடிய வரலாறு கொண்டவர் அப்படின்னு அமைதியான ஒரு சான்றோராக பயணித்த நீங்கள் சைமாவுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அமர்கிறீர்கள். இன்றைக்கு 2009னா இன்னைக்கு கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் நீங்கள் வந்து இந்த சங்கத்தை அழகாக நிர்வகிச்சு தொழிலில் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து ஆட்சியில் இருக்கிறவர்களுக்கு மத்திய மாநில அரசுகளுக்கு தெரியப்படுத்தி ஒரு ஆளுமை மிகுந்த தலைவராக திகழ்கிறீர்கள். நீங்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த தருணத்திலிருந்து இப்போது வரைக்கும் உங்களுக்கு இந்த சைமாவுடைய ஒத்துழைப்பு அதெல்லாம் எப்படி இருக்கு, அதை சொல்லுங்க.
இது வந்து நான் தேர்ந்தெடுத்தது, நான் ஒன்று தலைவருக்காகவோ மற்றதுக்காக போட்டி விட்டு தேர்ந்தெடுத்தல நான் வரல.
வரல நீங்க.
அதுதான் அன்னைக்கு அவங்க வந்து ஒரு கமிட்டி கூடினாங்க, எல்லாருமே வந்து நீங்கள் தான் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க.
விரும்பி வழங்கப்பட்ட ஒரு
நான் வேண்டாம்னு கூட சொல்லி பார்த்தேன், எனக்கு இது வேண்டாங்க, நீங்கள் யார் ஒருத்தர் வாருங்கன்னு சொல்லி பார்த்தா அவங்க இல்லை நீங்கள் தான் இருக்கணும்னு சொன்னாங்க. நான் என்ன நினச்சிட்டு வந்தேன்னா, இந்த தொழில் நம்பி திருப்பூர் வந்தோம் இல்லையா, இந்த தொழிலுக்கு தான் நம்மளை காப்பாற்றிருக்கு இல்லையா, அந்த தொழிலுக்கு நாம் ஏதோ செய்ய வேண்டிய கடமை இருக்கும் போல இருக்குது.
ம் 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 ம்
இல்லைன்னு இத்தனை பெருமக்கள் நம்மளை நீ தான் இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா,
ம். அதான் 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 உங்களை வந்து செலக்ட் பண்றாங்க, தேர்தல் இல்லாம உங்களை செலக்ட் பண்றாங்க.
ஆமாம்.
ஆ ஆ
அதனால எனக்கு அது அவங்க சொல்லியே இது பண்ணேன், ஆண்டவனே சொல்கிற மாதிரி நான் நினச்சிட்டு தான் இந்த பதவி ஏற்றுக்கிறேன்னு சொன்னாங்க.
ஆ
அந்த அளவுக்கு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு பூர்ண ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. நான் வந்த பிற்பாடும் எல்லாரோட ஒத்துழைப்போட சைமா சங்கமாகட்டும் மற்றதாகட்டும், அதே மாதிரி மத்திய அரசில் நிறைய பிரச்சனைகள் இருந்தது, அதையெல்லாம் நேரில் போய் பார்த்து பேசி அதை ஒழுங்கு பண்ணியிருக்கோம்.
ஆ ஆ ம்
அதே மாதிரி தமிழக அரசுலேயும் சிறிய பிரச்சனைகள்லாம் இருந்தது, அதையும் நேரில் போய் பார்த்து பேசி ஒவ்வொன்றுக்கும் அணுகுமுறை நீ சீராக எல்லாத்தையும் பார்த்து பண்ணி முறையாக யாருமே மூஞ்சி சுழிக்கூடாதுங்கிறதுக்காக பொறுமையாக எல்லாத்தையும் வந்து போய் பார்த்து பேசி என்ன செய்யணுமோ, அசோசியேஷனுக்கு என்ன செய்யணுமோ, இந்த தொழிலுக்கு என்ன செய்யணுமோ அதை முறையாக இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுட்டு வரேன்.
ம்.
நம்மளுக்கு பூர்ண ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க.
ரொம்ப மகிழ்ச்சிண்ணா. ஒரு 70 ஆண்டு கால சரித்திர புத்தகத்தை படித்தது மாதிரி இருக்குது அண்ணனோட செய்த இந்த நேர்காணல். 70 ஆண்டு கால பயணத்தை அந்த பகுதிக்கு அந்த ஆண்டுக்கே கூட்டிட்டு போயிட்டீங்க. அன்னைக்கு எப்படிலாம் தொழில் உருவாச்சுன்னு கடினமான காலங்களிலே பயணித்து ஒரு சாதனை சான்றோராக வாழ்ந்து கொண்டிருக்கிற நீங்கள் இன்றைய இளைய தலைமுறையினர் தொழில் முனைவோர்களுக்கும் இப்போது இந்த பின்னலாடை தொழில்துறையில ஈடுபட்டு கொண்டிருக்கிற இளைஞர்களுக்கும் ஏற்றுமதியாளர்களுக்கும் சொல்லக்கூடிய சான்றோரின் வார்த்தை என்ன சொல்லுங்க அண்ணன், சொல்லுங்க.
நாம் சொல்கிறது என்னென்னா, திருப்பூரை பொறுத்தளவுக்கு நாணயம், நம்பிக்கை, உழைப்பு இந்த மூணும் இருந்ததுன்னா திருப்பூரில் மிகப்பெரிய சாதனை பண்ணலாம். அந்த நான் சொல்கிற நாணயம், நம்பிக்கையும் உழைப்பும் இருக்கிறவங்க திருப்பூர் வந்துன்னா, நீங்கள் சொன்னீங்களே முதல்ல யார் வந்தவரை வாழ வைக்கணும். கண்டிப்பாக வந்து திருப்பூரில் உள்ள சௌரியம் நம்ம நாட்டிலையும் சரி வேறு எந்த நாட்டிலையுமே கிடையாது. அவ்வளோ ஒரு சௌரியம் இந்த தொழில் இருக்குது. அதுக்கு அந்த மூணும் முக்கியம். அதை செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக இளைஞர்கள் மிகப்பெரிய அளவுக்கு வர முடியுங்கிறது என்னுடைய ஆசை.
மிக்க மகிழ்ச்சினா ஒரு உங்களுடைய வாழ்க்கை அனுபவங்கள், தொழில் அனுபவங்கள், சங்கத்திலே நீங்கள் மேற்கொண்ட தலைவராக இருந்து பணி செய்த அந்த அனுபவங்கள், ஒரு 70 ஆண்டு கால பின்னலாடை தொழில்துறை துவக்கம் முதல் ஐயா குலாம் காதர் ஐயாவிலிருந்து இப்போது வரை நீங்கள் பகிர்ந்து கொண்ட விதம் மிகவும் அழகு. இந்த நல்ல நேரத்தை எங்களுக்கு வழங்கி பின்னலாடை தொழில்துறையுடைய சரித்திர பதிவுக்கு நீங்கள் நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டீர்கள். நன்றி ஐயா, நெஞ்சார்ந்த நன்றிகள், வணக்கங்கள் ஐயா.
இந்த பின்னலாடை தொழிலை இவ்வளவு சிறப்பாக நீங்கள் செய்கிறதுக்காக நாங்கள் நன்றி சொல்லணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
வணக்கம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க.
நுகர்வோர் எக்ஸ்பிரஸுக்கு சைமாவின் வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி.
நன்றி நன்றி நன்றி. வணக்கம் நேயர்களே, வணக்கம்.